வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்குச்சீட்டுகளை ஏப்ரல் 5ஆம் நாள் தேர்தல் ஆணைக்குழுவிடம் ஒப்படைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. நீதிமன்ற அவமதிப்பு குற்றச்சாட்டில் பெண் சட்டத்தரணி ஒருவரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் டிரான் அலஸ் இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். இலங்கையின் புதிய ஸ்ரீலங்கா காவல்துறை மா அதிபராக பிரியந்த வீரசூரிய நியமிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டிற்கு சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழின் இருவேறு பகுதிகளில் இடம்பெற்ற விபத்துகளில் இரு பெண்கள் உயிரிழந்துள்ளனர். யாழில் தடுப்பூசி ஏற்றிய ஆண் குழந்தைக்கு காய்ச்சல் ஏற்பட்ட நிலையில் குழந்தை உயிரிழந்துள்ளது. நாட்டில் பால் தேநீரின் விலை மற்றும் பால் சார்ந்த பழச்சாறுகள், சீஸ் ஆகியவற்றின் விலைகள் அதிகரிக்க உள்ளது. அமெரிக்காவால் தங்களை வாங்க முடியாது என கிரீன்லாந்து பிரதமர் ஜென்ஸ் பிரெட்ரிக் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் குடியிருப்பு பகுதியில் விமானம் ஒன்று விழுந்து பாரிய விபத்து சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்குச்சீட்டுகளை ஏப்ரல் 5ஆம் நாள் தேர்தல் ஆணைக்குழுவிடம் ஒப்படைக்க திட்டமிடப்பட்டுள்ளது.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்குச்சீட்டுகளை எதிர்வரும் ஏப்ரல் 5ஆம் நாள் தேர்தல் ஆணைக்குழுவிடம் ஒப்படைக்க திட்டமிட்டுள்ளதாக அரச அச்சகமா அதிபர் பிரதீப் புஷ்பகுமார தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்குப்பதிவு எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 22, 23 மற்றும் 24 ஆகிய நாட்களில் நடைபெறவுள்ளது. குறித்த நாட்களில் வாக்களிக்க முடியாத அரச பணியாளர்களுக்காக ஏப்ரல் 28 மற்றும் 29 ஆகிய நாட்கள் மேலதிக நாட்களாக ஒதுக்கப்பட்டுள்ளன.
இந்த நிலையில் அஞ்சல் மூல வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணிகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய தேர்தல் தொடர்பான அச்சிடல் பணிகள் நிறைவடையும் வரையில் அரசாங்க அச்சக திணைக்கள பணியாளர்களின் விடுமுறைகளை ரத்து செய்வதற்கான உள்ளக சுற்று நிரூபம் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளதாகவும் அரச அச்சகமா அதிபர் பிரதீப் புஷ்பகுமார தெரிவித்துள்ளார்.
நீதிமன்ற அவமதிப்பு குற்றச்சாட்டில் பெண் சட்டத்தரணி ஒருவரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது.
2025 மார்ச் 28ஆம் நாளன்று இடம்பெற்ற ஒரு சம்பவத்தை தொடர்ந்து நீதிமன்ற அவமதிப்பு குற்றச்சாட்டில் பெண் சட்டத்தரணி ஒருவரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. புத்தளம் மேல் நீதிமன்ற நீதிபதி அபர்ணா சுவந்தருகொட குறித்த பெண் சட்டத்தரணியின் மீது வழக்கை தொடர்ந்துள்ள நிலையிலேயே இந்த தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. குறித்த சட்டத்தரணி நீதிமன்றத்திற்குள் தலைவணங்காமல் நுழைந்ததாக அவருக்கு எதிரான குற்றப்பத்திரிகையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது உரிய மரியாதை காட்டாததற்கு சமம் என்று குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. முன்னதாக மார்ச் 7ஆம் நாளன்று குற்றம் சுமத்தப்பட்ட ஒருவருக்கான பிணை விசாரணைக்காக குறித்த பெண் சட்டத்தரணி முன்னிலையான போது மரியாதை இல்லாமல் நடந்து கொண்டதாகவும் குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில் குற்றம் சுமத்தப்பட்ட பெண் சட்டத்தரணியை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இதன்போது அவருக்காக பிணை கோரிய போதும் நீதிமன்றம் அதனை மறுத்துள்ளது.
முன்னாள் அமைச்சர் டிரான் அலஸ் இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார்.
முன்னாள் பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். 2023ஆம் ஆண்டு மாத்தறை வெலிகமவில் உள்ள ஒரு விடுதிக்கு அருகில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக வாக்குமூலம் பதிவு செய்வதற்காக டிரான் அலஸ் அழைக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான தகவல்களை முன்னாள் பொது பாதுகாப்பு அமைச்சர் அறிந்திருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஏற்கனவே இந்த சம்பவம் தொடர்பாக பதவி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ள ஸ்ரீலங்கா காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் புதிய ஸ்ரீலங்கா காவல்துறை மா அதிபராக பிரியந்த வீரசூரிய நியமிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
தற்போது பதில் ஸ்ரீலங்கா காவல்துறை மா அதிபராக கடமையாற்றி வரும் பிரியந்த வீரசூரிய இலங்கையின் புதிய ஸ்ரீலங்கா காவல்துறை மா அதிபராக நியமிக்கப்பட உள்ளதாக அரசின் உள்ளக தரப்புகளில் தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கமைய பிரியந்த வீரசூரிய நாட்டின் 37வது ஸ்ரீலங்கா காவல்துறை மா அதிபராக பதவியேற்க உள்ளதாக தகவல்கள் கசிந்துள்ளன. இருப்பினும் ஸ்ரீலங்கா காவல்துறை மா அதிபர் பதவிக்கு ஏற்கனவே 7 பேர் போட்டியிடும் நிலையில் தற்போதைய பதில் ஸ்ரீலங்கா காவல்துறை மா அதிபர் அப்பதவிக்கு நியமிக்கப்படுவார் என்று அரச வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. உயர் நீதிமன்ற உத்தரவின் பேரில் முன்னாள் ஸ்ரீலங்கா காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் பதவியில் இருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டதை அடுத்து பிரியந்த வீரசூரிய பதில் ஸ்ரீலங்கா காவல்துறை மா அதிபராக நியமிக்கப்பட்டார். இந்த நிலையில் தேசபந்து தென்னகோனை அந்த பதவியில் இருந்து நீக்க கோரி பிரேரணை ஒன்று சமீபத்தில் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது.
மேலும் எதிர்வரும் ஏப்ரல் 8 அல்லது 9ஆம் நாட்களில் இந்த பிரேரணை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்படும் என்று அரசாங்கம் ஏற்கனவே தெரிவித்திருந்தது.
நாட்டிற்கு சட்டவிரோதமாக கொண்டு வரப்பட்ட வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
நாட்டிற்குள் சட்டவிரோதமாக கொண்டு வரப்பட்ட 40 லட்சம் ரூபாய் பெறுமதியான வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்றைய நாள் விமான நிலைய ஸ்ரீலங்கா காவல்துறை போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கண்டி அக்குரணை பிரதேசத்தை சேர்ந்த 36 அகவையுடையவர் ஆவார். சந்தேக நபர் துபாயிலிருந்து நேற்றைய நாள் அதிகாலை கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். இதன்போது ஸ்ரீலங்கா போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் சந்தேக நபர் கொண்டு வந்த பயண பொதிகளில் இருந்து 40 லட்சம் ரூபாய் பெறுமதியான 20,000 வெளிநாட்டு சிகரெட்டுகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. மேலும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை விமான நிலைய ஸ்ரீலங்கா காவல்துறை போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழின் இருவேறு பகுதிகளில் இடம்பெற்ற விபத்துகளில் இரு பெண்கள் உயிரிழந்துள்ளனர்.
யாழ் சிறைச்சாலையில் இருந்த கணவனுக்கு உணவு கொண்டு சென்ற மனைவி ஒருவர் விபத்தில் சிக்கிய நிலையில் மரணமடைந்துள்ளார். கைதடி தச்சன்தோப்பு பகுதியைச் சேர்ந்த ஜெயரத்தினம் சுசீலா என்ற 57 அகவையுடைய பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த பெண் கடந்த 13ஆம் நாள் சிறையிலுள்ள தனது கணவனுக்கு உணவு கொடுப்பதற்காக கைதடி வீதியால் துவிச்சக்கர வண்டியில் சென்று கொண்டிருந்தார். இந்த நிலையில் அதே வீதியால் வந்த உந்துருளி ஒன்று அவரை மோதி தள்ளிவிட்டு தப்பிச் சென்றுள்ளது. பின்னர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த குறித்த பெண் சிகிச்சை பலனின்றி நேற்றைய நாள் மதியம் உயிரிழந்துள்ளார். அதேவேளை யாழில் உந்துருளி மோதியதில் துவிச்சக்கர வண்டியில் சென்ற வயோதிப பெண் ஒருவரும் உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் அரசடி வீதி பகுதியைச் சேர்ந்த லோ உசேந்திரா என்ற 70 அகவையுடைய பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். துவிச்சக்கர வண்டியில் பயணித்த குறித்த பெண் தட்டாதெரு சந்தியினூடாக அரசடி வீதிக்கு திரும்ப முயற்சித்துள்ளார். இதன்போது KKS வீதியால் வந்த உந்துருளி ஒன்று அவர் மீது மோதியதில் படுகாயம் அடைந்துள்ளார். இந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்துள்ளார்.
யாழில் தடுப்பூசி ஏற்றிய ஆண் குழந்தைக்கு காய்ச்சல் ஏற்பட்ட நிலையில் குழந்தை உயிரிழந்தது.
யாழில் தடுப்பூசி ஏற்றிய ஆண் குழந்தைக்கு காய்ச்சல் ஏற்பட்ட நிலையில் குழந்தை உயிரிழந்துள்ளது. திருநெல்வேலி கலாசாலை வீதியைச் சேர்ந்த 3 மாதங்கள் நிரம்பிய குழந்தையொன்றே இவ்வாறு உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 26ஆம் நாள் குழந்தைக்கு 2 மாதங்களில் போட வேண்டிய தடுப்பூசி போடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் 27ஆம் நாள் குழந்தைக்கு காய்ச்சல் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்ப்பிக்கப்பட்ட குழந்தை சிகிச்சை பலனின்றி 28ஆம் நாள் இரவு உயிரிழந்தது. குழந்தையின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார்.
நாட்டில் பால் தேநீரின் விலை மற்றும் பால் சார்ந்த பழச்சாறுகள், சீஸ் ஆகியவற்றின் விலைகள் அதிகரிக்க உள்ளது.
நாட்டில் பால் தேநீரின் விலை மற்றும் பால் சார்ந்த பழச்சாறுகள், சீஸ் ஆகியவற்றின் விலைகள் அதிகரிக்க உள்ளது. குறித்த விடயத்தை அகில இலங்கை சிற்றுண்டி சாலைகள் மற்றும் உணவக உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் ஹர்ஷனா ருக்ஷன் தெரிவித்துள்ளார். அந்த வகையில் இன்று திங்கட்கிழமை நள்ளிரவு 12 மணி முதல் விலைகள் அதிகரிக்கப்படும் என சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பால் மாவின் விலை உயர்வை கருத்தில் கொண்டு பால் தேநீர் தவிர பாலை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் அனைத்து வகையான பழச்சாறுகளின் ஒரு கோப்பையின் விலை இன்று நள்ளிரவு முதல் 10 ரூபாயால் அதிகரிக்கப்படும். இது தவிர பாலை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் சீஸ் உள்ளிட்ட பல வகையான உணவுப் பொருட்களின் விலையும் ரூபாய் 10ஆல் உயர்த்தப்படும் என சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை நாட்டில் வீழ்ச்சியடைந்து வரும் முட்டையின் விலையை கட்டுப்படுத்துவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்காவிட்டால் எதிர்காலத்தில் முட்டையொன்றின் விலை 50 ரூபாயாக அதிகரிக்கப்படும் என அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர் சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. சந்தையில் முட்டை விலை குறைந்துள்ளதன் காரணமாக முட்டை உற்பத்தியாளர்கள் கோழிகளை இறைச்சிக்காக விற்பனை செய்வதாக அந்த சங்கத்தின் தலைவர் அண்டன் நிசாந்த அப்புகாமி தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் முட்டைக்கான நியாயமான விலையை நிர்ணயம் செய்து முட்டை உற்பத்தியாளர்களையும் நுகர்வோரையும் பாதுகாக்க வேண்டியது அரசாங்கத்தின் பொறுப்பாகும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள். அமெரிக்காவால் தங்களை வாங்க முடியாது என கிரீன்லாந்து பிரதமர் ஜென்ஸ் பிரெட்ரிக் தெரிவித்துள்ளார்.
அமெரிக்காவால் தங்களை வாங்க முடியாது என கிரீன்லாந்து பிரதமர் ஜென்ஸ் பிரெட்ரிக் டிரம்பிற்கு பதிலடி கொடுத்துள்ளார். இது தொடர்பாக கிரீன்லாந்து பிரதமர் தனது முகநூல் பக்கத்தில் வெளியிட்டுள்ள செய்தியில், நாம் வேறு யாருக்கும் சொந்தமானவர்கள் அல்ல, அமெரிக்கா கிரீன்லாந்தை பெறும் என ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவிக்கின்றார். நான் தெளிவாக சொல்ல விரும்புகின்றேன், அமெரிக்கா அதை பெறாது. நாம் வேறு யாருக்கும் சொந்தமானவர்கள் அல்ல. நமது எதிர்காலத்தை நாமே தீர்மானிக்கின்றோம் என பதிவிட்டுள்ளார். இதேவேளை அமெரிக்க ஜனாதிபதியாக ட்ரம்ப் பொறுப்பேற்றது முதல் அண்டை நாடுகளை வரியினாலும் கருத்தாலும் தொடர்ந்து அச்சுறுத்தி வருகின்றார். அந்த வகையில் நாட்டின் பாதுகாப்பு மற்றும் உலக சுகாதாரத்திற்காக கிரீன்லாந்து மீதான உரிமையும் கட்டுப்பாடும் அவசியம் என கூறிய அவர், டென்மார்க்கிடம் இருந்து கிரீன்லாந்தை வாங்க வேண்டும் என கூறி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். இதனை அடுத்து அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் கிரீன்லாந்தை விலைக்கு வாங்கப் போவதாக தொடர்ந்தும் கூறி வருகின்றார். ஏராளமான கனிம வளங்கள் அங்கு குவிந்து கிடக்கின்றன என்பதால் சீனாவுக்கு போட்டியாக இந்த பகுதியை கைப்பற்ற உள்ளதாக ட்ரம்ப் தெரிவித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்காவில் குடியிருப்பு பகுதியில் விமானம் ஒன்று விழுந்து பாரிய விபத்து சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது.
அமெரிக்காவில் குடியிருப்பு பகுதியில் விமானம் ஒன்று விழுந்து பாரிய விபத்து சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த சம்பவம் நேற்று மினசோட்டா புறநகர் பகுதியான புரூக்ளின் பார்க்கில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், அயோவாவில் உள்ள டெஸ் மோயின்ஸ் பன்னாட்டு விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட ஒற்றை என்ஜின் சொகாட்டா TBM-7 ரக விமானம் அனோகா எதிர்பாராத விதமாக குடியிருப்பொன்றின் வீட்டின் மீது மோதியதால் பெரும் தீ விபத்து ஏற்பட்டு வீடு முற்றிலும் எரிந்துள்ளது. விமானத்தில் பயணம் செய்தவர்களின் சரியான எண்ணிக்கை தொடர்பில் தகவல் வெளியாகவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது.
ஆரம்பகட்ட தகவலின்படி விமானத்தில் பயணம் செய்தவர்களில் யாரும் உயிர் பிழைக்கவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விபத்தில் வீட்டின் குடியிருப்பாளர்கள் காயமின்றி தப்பியதாக தெரிவிக்கப்படுகின்ற நிலையில் அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருவதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. மேலும் தேசிய போக்குவரத்து பாதுகாப்பு வாரிய அதிகாரிகள் விபத்துக்கான காரணத்தை தீவிரமாக ஆராய்ந்து வருவதாக தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.